ஏசாயா புத்தகத்தின் கேள்வி பதில்கள் பகுதி பதினாறு. கேள்வி: கர்த்தர் தமது சத்துருக்களுக்கு தக்க பலனை சரிக்கட்டும் போது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி டேஸுக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி டேஸுக்கும் பயப்படுவார்கள். பதில்: சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தருடைய நாமத்திற்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி கர்த்தருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். கேள்வி: வெள்ளம் போல சத்துரு வரும்போது அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுபவர் யார்? பதில்: கர்த்தருடைய ஆவியானவர். கேள்வி: உன் மேலிருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் யாருடைய வாயில் இருந்தெல்லாம் நீங்குவதில்லை என்ற உடன்படிக்கையை கர்த்தர் சொல்லுகிறார். பதில்: உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்கிறார். கேள்வி: எது பூமியையும் எது ஜனங்களையும் மூடும்? பதில்: இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். கேள்வி: உன் வெளிச்சத்தினிடத்திற்கு எவர்களும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு எவர்களும் நடந்து வருவார்கள் என்று கர்த்தர் எருசலேமுக்கு சொல்லுகிறார். உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்கிறார். கேள்வி: எருசலேமின் வசமாய் திரும்புவது யார்? பதில்: கடற்கரையின் திரளான கூட்டம். கேள்வி: எருசலேமை மூடுவது எது? பதில்: ஒட்டகங்களின் ஏராளமும் மீதியான் ஏப்பாத் தேசங்களின் வேகமான ஒட்டகங்களும் மூடும். கேள்வி: எருசலேமுக்கு பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துபவர்கள் யார்? பதில்: சேபாவில் உள்ளவர்கள். கேள்வி: கர்த்தர் எதை மகிமைப்படுத்துவார்? பதில்: கர்த்தருடைய மகிமையின் ஆலயத்தையும் அவருடைய பாதஸ்தானத்தையும். கேள்வி: தீவுகளும் தர்ஷீஷின் கப்பல்களும் யாருக்கு காத்திருக்கும்? பதில்: கர்த்தருக்கு. கேள்வி: எருசலேமை சேவிக்காத ஜாதியும் ராஜ்யமும் டேஷ். பதில்: அழியும். கேள்வி: கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தானத்தை சிங்காரிக்கும்படிக்கு கொண்டு வரப்படுபவைகள் எவை? பதில்: லீபனோனின் மகிமையும் தேவதாரு விருட்சங்களும் பாய்மர விருட்சங்களும் புன்னை மரங்களும் கொண்டு வரப்படும். சரியான பதிலை பொருத்துக. வெண்கலம் பொன், இரும்பு வெள்ளி, கற்கள் இரும்பு, மரம் வெண்கலம்.
கேள்வி: கர்த்தர் யாரை சமாதானம் உள்ளவர்களும் யாரை நீதி உள்ளவர்களும் ஆக்குவேன் என்கிறார்? பதில்: கர்த்தர் கண்காணிகளை சமாதானம் உள்ளவர்களும் தண்டற்காரரை நீதி உள்ளவர்களும் ஆக்குவேன் என்கிறார். கேள்வி: எருசலேமின் தேசத்திலும் அதன் எல்லையிலும் கேட்கப்பட மாட்டாதவைகள் எவை? பதில்: எருசலேமின் தேசத்தில் கொடுமையும் அதன் எல்லைகளில் அழிவும் நாசமும் கேட்கப்பட மாட்டாது. கேள்வி: எருசலேமின் மதில்களை டேஸ் என்றும் அதன் வாசல்களை டேஸ் என்றும் சொல்லுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பதில்: மதில்களை ரட்சிப்பு என்றும் அதன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய் என்கிறார். கேள்வி: எருசலேமுக்கு கர்த்தர் நித்திய வெளிச்சமாய் இருக்கும்போது முடிந்து போவது எது? பதில்: துக்க நாட்கள். கேள்வி: கர்த்தர் யாரை நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாய் இருப்பார்கள் என்று கூறுகிறார்? பதில்: எருசலேமின் ஜனங்கள் யாவரையும். கேள்வி: சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். இதை கர்த்தர் எப்பொழுது தீவிரமாய் நடப்பிப்பார்? பதில்: ஏற்ற காலத்தில். சரியான பதிலை பொருத்துக. சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதல், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தல், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல். கேள்வி: சியோனிலே துயரப்பட்டவர்கள் டேஸ் எனப்படுவார்கள். பதில்: கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். கேள்வி: நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுபவர்கள் யார்? பதில்: சீயோனில் துயரப்பட்டவர்கள். கேள்வி: சீயோனின் குடிகள் எதை அனுபவித்து எதினால் மேன்மை பாராட்டுவார்கள் என்று கர்த்தர் கூறுகிறார்? பதில்: சீயோனின் குடிகள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள் என்கிறார். சரியான பதிலை பொருத்துக. சாம்பல், சிங்காரம், துயரம், ஆனந்த தைலம், ஒடுங்கின ஆவி, துதியின் உடை, சஞ்சலம், தவிப்பு, ஓடிப்போம்.
கேள்வி: எதற்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும் என்று கர்த்தர் கூறுகிறார்? பதில்: வெட்கத்துக்கு பதிலாக. கேள்வி: எதற்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள் என்று கர்த்தர் கூறுகிறார்? பதில்: லட்சைக்கு பதிலாக. கேள்வி: சியோனில் துயரப்பட்டவர்களுக்கு எது உண்டாகும்? பதில்: நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். கேள்வி: கர்த்தர் நியாயத்தை விரும்பி எதினால் இடப்பட்ட தகன பலியை வெறுக்கிறார்? பதில்: கொள்ளை பொருளினால். கேள்வி: சியோனில் துயரப்பட்டவர்களை பார்க்கிற யாவரும் எதை அறிந்து கொள்வார்கள்? பதில்: அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள். கேள்வி: மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதற்கும் ஒப்பாக கர்த்தர் எவைகளை எனக்கு தரித்தார் என்று ஆக்கியோன் எழுதுகிறார்? பதில்: ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை தரித்தார் என்று எழுதுகிறார்.